அன்னதானம் வந்து சாது இங்கே நடக்கக்கூடிய உணவு, இங்கே தயாரிக்கப்பட்ட உணவு, சமைக்கக்கூடிய உணவு, ஆசான் ஞானபண்டிதன் பார்க்கக்கூடிய உணவு. உஜட மகரிஷியும் போக மகரிஷியும் காசிப மகரிஷியும் கௌசிக மகரிஷியும் வியாக்கிரமனும் பதஞ்சலி முனிவரும் பார்க்கப்பட்ட உணவாகும். அதை ஒருபடி சாப்பிடுகின்ற பாக்கியம் கிடைக்குமேயானால் அது நோய் தீர்க்கும் மருந்தாகும். அது நீடிய ஆயுளும் குறைவில்லா செல்வத்தை உண்டு பண்ணும். அந்த உணவை நீங்கள் சாப்பிட்டு நீடிய ஆயுள் பெற என்று கேட்டு திருவடியை வணங்கி கேட்டுக் கொடுக்கிறோம். யாரேனும் திட்டினால், மாமியார் நாத்தனார் திட்டினால், பேசினால், கணவன் பேசினாலும் பொறுத்து கொள்கிறேன், மனம் போராட்டம் உள்ளது, அது தாங்கிக் கொள்ள என்னால் முடியவில்லை என்று கேட்க வேண்டும். அதுக்கு பிறகு யாரேனும் பேசினால் வீட்டு கணவனோ பிள்ளைகளோ அல்லது அக்கம் பக்கம் உள்ளவர்களோ தாயோ மாமனாரோ மாமியாவோ பேசினாலும் நாத்தனார் பேசினாலும் தாங்கி கொள்ளுகின்ற இதயம் வேணும் என்று கேட்டாலே தலைவன் செய்வான். என்னை யாரும் அப்படி துன்பப்படுத்தாது இருக்க வேண்டும். அகத்தீசனை கேட்க வேண்டும். என்னை யாரும் மனநோகும்படி பேசக்கூடாது, நான் அவர்களும் மனநோகும்படி பேசக்கூடாது. நான் முதல் நான் வேண்டிக்கிறேன், எனக்கே எனக்கு நான் பிறர் மனம் புண்படவே பேசுகிறேன், அது என்னுடைய கொனைக்கேடு. அந்த கொனைக்கேடு எனக்கு தீர வேண்டும். பிறர் மனம் புண்படும்படி பேசுவதே பாவன் சொல்வான். அதான் இன்னா சொல்லுன்னு சொல்வான். இன்னா சொன்னா துன்பமான சொல். துன்பமான சொல்லை பேசுகிறேன், மகிழ்ச்சியாக பேசுகிறேன், அது மூலம் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்கள் துன்பப்படுகிறார்கள். எனக்கு நீ உதவி செய்ய வேண்டும். நான் பேசும்போது இனிமையாக பேச எனக்கு அருள் செய்ய வேண்டும். அந்த கொனைக்கேடு எனக்கு இருக்கு, இனிமையாக பேச நீ தான் அருள் செய்யணும்னு கேட்கணும். அப்படி யாரேனும் எனக்கு என் மனசை புண்படி பேசினாலும் சகித்து கொள்ளுகின்ற பண்பு வேண்டும். எங்கே சகித்து சகிப்புத்தன்மை இருக்கோ அங்கே ரத்த அழுத்தம் வராது. ரத்த அழுத்தமே பேச்சே இல்லை, சகிப்பு கொள்றான். அதை மிஞ்சினா பேசிக்கலாம், அவ பேசினா இவ பேசினா அப்படின்னு மனம் போராட்டிக்கிட்டு இருக்கும், பேய் மாதிரி இருக்கும் மனசு. இப்போ நானே என் மனசே பேய் மாதிரி இருக்கு எனக்கு. இப்போ நீங்கள் என்ன செய்ய முடியும்? நான் உங்களுக்கு அறிவுரை சொல்கிறேன், எதை எனக்கு தெரிஞ்சுன்னு சொல்ல மன்னிச்சுக்கணும். அப்போ மனசு பேயாட்டம் ஆடுது, தடுமாறிக்கிட்டு இருக்கும். இப்படி இப்படி அவ இப்படி பேசலாமா இவ பேசலாம், பேசினா என்னம்மா ஆசான் கேட்கணும். ஏப்பா அவ பேசுறா, பொறுத்து கொள்கின்ற பண்பு எனக்கு கொடுன்னு கேட்கணும். பேசாது இருக்க அருள் செய்ய வேண்டும். பிறர் என்னை இகழ்ந்து பேசாதிருக்க அருள் செய்ய வேண்டும். அப்படியே பேசினாலும் பொறுத்து கொள்கின்ற பண்பு வேண்டும். நான் பிறரை மனம் போக நோகாம பேச வேண்டும். அதுக்கு நீ தான் அருள் செய்யணும். நாக்கில் சனி இருக்கும். இப்போ என் நாக்கில் சனி இருக்கு, என்ன காரணம்? நான் செய்த பாவம். அறுபத்தஞ்சு வயசாகி என்ன நாக்கில் சனி இருக்கு, நான் இனிமே பேசுறது இல்லைன்னா அப்போ எனக்கு பாவம் இருக்குல்லவா? நாங்கள் மேற்கொண்ட காரியம் எல்லாம் அப்படி இருக்கு. இன்னும் என்னுடைய சொற்கள்ல கடும் சொற்கள் இருக்கும், கடுமையாக பேசுவோம். இதுவே நான் செய்த பாவம். இப்படி இருக்கும்போது நான் உங்களுக்கு அறிவுரை சொல்றதுக்கு எனக்கு தகுதி என்ன வரவில்லை. இருந்தாலும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் பொறுத்துக் கொள்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறதுனால. ஆக எல்லா குணைக்கேடும் எல்லா ஞானிகளும் ஆரம்ப காலத்தில் பல குறை குறைகள் உள்ளவர்கள் தான். பொறாமை, வஞ்சனை, கொடுமை, சாந்தமின்மை, லோபித்தனம், பழி வாங்கும் உணர்ச்சி, எல்லா கொனைகளும் இருக்கும். தலைவனை பூஜை செஞ்சாதான் சரியா வரும். இப்போ நானே போராடிட்டு இருக்கிறோம், எனக்கு என்னென்ன பண்பு இல்லைன்னு கடவுளை கேட்கிறோம். அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் எல்லா ஞானிகளும் அப்படிதான். ஆரம்ப காலத்தில் ரொம்ப கொடுமையாக இருப்பான், பொல்லாத காமதேகம் இருக்கும், நோய் ரொம்ப பொறாமை இருக்கும், வஞ்சனை இருக்கும், எல்லா குணைகளும் இருக்கும். தலைவன் ஆசி இருந்தால் தான் அது சின்ன விஷயம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அணு அணுவாக கடுகு கடுக்காக தான் போவான். திடீர்னு எல்லா கொனைக்கடும் போயிடுச்சுன்னா ஞானி ஏற மாட்டானா? கடவுள் தெரியாது. ஆக வாய்ப்பு இருக்கு. அந்த மரபுல வந்துட்டு போனா இருப்பான். ராமலிங்க சாமிகள் இவங்கெல்லாம் பெரிய மரபுள்ளவங்க, தாய் தந்தை ரொம்ப பண்புள்ள மக்கள். அவருக்கு தோன்றிய அந்த தவ தவசீலன் தவராஜ சிங்கம், அந்த உயர்ந்த குடிமகன் ராமலிங்க சாமிகள் உயர்ந்த குடிமகன். அதனால்தான் அவருக்கு எல்லா பண்பு இருந்தது. விரைவன் இறைவன் சட்டுனே இறைவன் விரைவாக அருள் செய்திருக்கிறான். எனக்கு எல்லா கொனைக்கேடும் அமைஞ்சிருக்கு. ஏங்க புரிஞ்சுக்கணும், நீங்க பாரம்பரியம் சரியில்லைன்னு சொல்லுவான். ஆக எங்க பாரம்பரியம் உயர்ந்திருந்தால் இந்த நேரம் சித்தி பெற்றிருப்பேன் நான். ஆகவே ஒவ்வொருவருக்கும் சில குறை, நானே குறைய உள்ளவன் தான். ஒவ்வொருவருக்கும் குறை இருக்கும், வறுமை இருக்கும், நோய் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், பகை இருக்கும். பகை தான் மனசை போட்டு அப்படியே உழட்டிட்டு இருக்கும். அதை வந்து உடைச்சிறதுக்கு வேற உபாயமே இல்லை. அது திரு திருவருள் துணை தான். அகத்தீசனை கேட்கணும். அப்ப தொகை இல்லாம இருக்கலாம், கையில தொகை இல்லாம இருக்கலாம், இந்த பகை இல்லாம இருக்க அருள் செய்யணும்னு கேட்கலாம். அப்ப.